ஆ.
காந்தி பிறந்த மண்ணு, டீக்கடையில நின்னு தின்னு பாரு பண்ணு அப்படின்னு சம்பந்தம் இல்லாம இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டிட்டு போயிருக்கிறாங்க எதிரணியில இருந்து.
ம். ஆ. ஆ. ஆ.
நானும் சரி என்னவோ பேசிட்டு போ ஐயா, இருந்தாலும் இருக்குங்க.
இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு கம்பி மேல நடப்பாங்க அவங்க. அதனால கேட்டேன். ஆ.
கட்டுறாங்க கட்டுறாங்க. ஒரு தம்பி வந்தாங்க ஆரம்பத்துல இருந்து அசந்து போய் நின்னுட்டுனுங்க நானு.
ஆ. ஆஹா. ஆ.
ஆட திருவள்ளுவர் வந்து என்னன்னாராமா, அன்புதான் மேலன்னு சொல்லிட்டு போனாராம். அது திருவள்ளுவர் மொத்தம் மூணு விஷயத்தை பேசினாருங்க.
ம். ம்.
அறிவியும் பேசினாரு, அன்பும் பேசினாரு, அறத்தையும் பேசியிருக்காரு.
ம். ம்.
அறமா அன்பா, சாரி அறிவா அன்பா அப்படின்னு கேட்டா அன்புதான் பெருசு.
ம்.
அறிவா அன்பான்னு கேட்டா அன்புதான் பெருசு.
ம்.
ஆனா போட்டி யாருக்கு? நமக்கு அன்பா அறமான்னு கேட்டா திருவள்ளுவர் என்னங்கிறாரு, அறம் தான் பெருசுங்கிறாரு.
ம்.
நல்லா எடுத்து பாருங்க, குறள் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல தெளிவா சொல்லியிருப்பாரு.
ம். அறுநூத்தி ஐம்பத்தாறு.
அன்பா அறமா, அறம் தான் பெரியது.
ஆ. என்ன தமிழ் வாத்தியார் மூணு பேர் இருக்கிறாங்க. நீங்க ஆங்கிலத்துறை தலைவரா இருந்துட்டு அறுநூத்தி ஐம்பத்தாறு திருக்குறள் எடுத்து பாருங்க நோட்டு சொல்றீங்க.
எடுத்து பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ. ஆ.
ஆ, சரி போனா போ- நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க, நீங்களே சொல்லுங்க.
ம்.
சிலப்பதிகாரம் எதுக்கு சி- எதனால புகழ்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு சில- சில- சிலப்பதிகாரத்தை பேசுறோம்?
ம்.
கண்ணகி வந்து கோவலன் ஆ, கோவலன் சேர்த்திக்கிறதுனாலயா?
ஆ, ஆ, தெரியலையே.
வேற புராணங்கள் எதுவுமே இங்க இல்லையா?
ஆ. ஆ.
நீங்களே சொல்லுங்க. இங்க இருக்க அத்தனை பேருக்கு எல்லாருக்கும் இளங்கோவடிகள் எழுதின க- சிலப்பதிகாரம் எல்லாருக்கும் தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு கண்ணகி மதுரையை எரிச்சதுனால பேசிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆ.
கரெக்ட், நீங்க சொல்றதுதான் சரிங்க நடுவர் அவர்களே.
ஆ.
எதனால கண்ணகி கண்ணகி மதுரை எரிச்சாங்க? நீதி வேணும்னு தான் அடிச்சாங்க.
ஆ.
அறத்துடைய மறுபெயரே நீதிதான். இந்த அறத்துடைய முக்கிய பங்கு தர்மம்.
ம்.
தர்மம்னா என்ன? நீதிதான்.
ம்.
நீங்க அ- அ- ப- பாருங்க, அறம்ங்கிறது வந்து நம்ம அரசியலில் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் சொல்றாங்களா?
ம். ம்.
இங்க பாருங்க, யாரோ பொற்கொல்லன் செய்த தவறுனால ஏற்பட்டதுக்கு மா- அந்த சிலம்பம் மாறி போனது.
ம்.
மாதவியோட மீன் கோப்பெருஞ்சோழனோட மனைவியோட சிலம்பும் கண்ணகியோட சிலம்பும் மாறி போச்சு.
ம். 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 ம்.
கோப்பெருஞ்சோழன் என்ன பண்ணிட்டாரு, அதை தெரியாம மான் அவங்க கண்ணகியோட மாணிக்கம் ச- மாணிக்கங்கள் போது இந்த சிலம்பத்தை சிலம்பத்தை எடுத்து அவரதுன்னு சொல்லி பொய்யா தீர்ப்பு சொன்ன ஒரே காரணத்தால சிலம்ப சொல்லி தப்பா தீர்ப்பு சொன்ன ஒரே காரணம் தான் என்னாச்சு, கண்ணகி போனாங்க, மதுரை எரிச்சாங்களோ இல்லையா?
ம். ம். மாணிக்க பரல்கள் பூட்டிய சிலம்பு. ஆ. ம். ம்.
நீதி மாறக்கூடாது. நீதி கரெக்டா யாரு சொல்றாங்களோ அங்கதான்.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு சிலப்பதிகாரம் பேசப்படுதுங்க, வேற எந்த காரணத்தினாலும் கிடையாதுங்க நடுவர் அவர்களே.
ம். ம்.
ஆ? சரி, முதல்ல அறம்னா என்ன,
சீவக சிந்தாமணியை பத்தி பேசுறோமே, அது எதனால?
அதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்லையே.
ம்.
அதனாலதான்
சீவகனுக்கு எட்டு மனைவிகள் இருந்தாங்களா? எட்டு மனைவிகள் மேலே அன்பு வச்சதுனால சீவக சிந்தாமணியை பத்தி பேசுறோம். அது சரியா?
ஐயா, அ- அது அது அ- அடுத்த கதைங்க, நம்ம அடுத்த தலைப்பு பேசலாமுங்க.
வேண்டாமா? சரி.
அது வே- அதை பத்தியும் பேச வேண்டாமுங்க.
ஆ. சரிம்மா.
அஹ், அறம்னா என்ன முதல்ல?
ஆ. ஆ.
அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்ற விஷயத்தோட தெரிஞ்சு செய்யணும்.
ம்.
அதுதான் அறம்.
ம்.
அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லணும்னா, இது மிக எளிமையா சொல்ல போனா, உங்க இன்னும் சொல்ல போனோம்னா, நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரியா அன்புங்கிறது சுயத்தை சார்ந்தது, அறம்ங்கிறது பொது உடைமைன்னு.
ம். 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 ம்.
வாப்பா தம்பி, தீ- நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேங்க நடுவர் அவர்களே அப்படின்னு சொன்னா ஆமா, அது அன்பு.
ம். டீ சாப்பிட போறீங்களா? ஆ.
எனக்கு டீ வேணும், நான் என்னை நான் என்னை நான் முதல்ல திருப்திப்படுத்திக்கணும்.
ஓஹோ! ஆ. சரி.
வாங்க நம்ம எல்லாரும் போய் டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு அது அறம்.
ம்.
எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்கணும். இதுதான், அவ்வளவுதான். இப்போ குடும்பம்னு என்ன? கூடி வாழ்ந்தால் குடும்பம்னு சொல்றோங்க.
சரி.
அதுக்கு இன்னொரு பேரு இல்லறம்.
குடு இன்பம், அதுதான் குடும்பம்.
கொடு இன்பம். அந்த கூடி வாழ்ந்தால் குடும்பம்.
ம்.
அது மறுபேர் இல் அறம்.
ம்.
என்ன? இல் அறம். அதுல என்ன இருக்கு?
ம்.
அறம், பொருள், இன்பம், வீடு. அந்த நாலுலையும் முதல் அடிப்படையே அறம் தானுங்க ஐயா.
ம்.
இதை தவிர அவங்க இங்க தமிழ் ஆசிரியர் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாரும் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு ஔவையார்கள் வந்து போனா கூட எல்லா அவை சொல்ல போனா இவங்கெல்லாம் ஔவையார்களாவே நினைச்சுக்குவாங்க.
ம்.
எதிரணி தலைவர்லாம் ஔவையார் தான் கிட்டத்தட்ட.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க? ஆத்திச்சூடியில் என்ன சொல்றாங்க? முதல்ல எடுத்தோடனே அறம் செய்ய விரும்பு. நீ செய்யலினாலும் பரவாயில்ல, முதல்ல விரும்பு.
ஆமா. ஆ. ம்.
நீ அதை எங்க விரும்புறது இல்லையா? நம்ம ஆளுங்கதான்.
ம். ம்.
எதெல்லாம் அறன்றாங்க?
ம்.
பணிவு, தாழ்மை, உதவி செய்யும் மனப்பான்மை, சமாதானம், கருணை, இது எல்லாம் தான் அன்பு.
ம். ம்.
இதை அன்பை விட்டுட்டு இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம என்னன்றோம் அறம்னே சொல்றோம்.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? பொறாமை, கோபம், பேராசை, கடுமையான பேச்சு, இதை தானே வச்சுட்டு இருக்கிறோம்.
ம். ம். எல்லாம் எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குதுங்கிறீங்க.
ஆமாங்க, இருக்கிறவங்க என்ன கட்டு கட்டிட்டு போனாங்க இதுக்கு முன்னாடி.
ஆஹ, ஆ.
என் சகோதரி ஒருத்தர் எதிரணி தலைவி என்ன சொல்லிட்டு போனாங்க பாத்தீங்களா தெளிவா?
ஆ, என்ன சொன்னாங்க?
அங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஆ.
இவரு பராசுரன் ஐயா இந்த இந்த இடத்துடைய வரலாறு பத்தி பேசிட்டு போனாங்க.
ம்.
பேசும்போது அவங்க அவங்க சொன்னாங்க என்னன்னாங்க, ஐ மீன் இந்த இடத்தை ஆண்டு கொண்டிருந்தவர் வந்து இந்த அம்மா வந்து வனபத்திரி அம்மா வனபத்திரகாளி அம்மா வந்து அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா வெளியிலே துரத்தி விட்டு இருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா அப்படி அவனும் ஒரு வேலை, அவனே ஒரு அவன் அன்புனால கிடையாது, அவன் வந்து அவனுக்கு நீதி செய்யணும், அவனுக்கும் பிழைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் அவர் இங்கேயே நீதி செய்யணுங்கிறதுக்காக தான் அவரை பணிக்கு அமர்த்தி இருக்காங்க.
ம். ம்.
அதை விட்டுட்டு அவருக்கு மேல என்ன அன்பு அவங்களுக்கு? இதுக்கு மேல வா திருவள்ளுவருக்கு ஒரு வாசகியா உண்மைதான்.
ம். ம்.
சம்பத்தார் சம்பத் சாருக்கு கவிதா ரொம்ப சந்தோஷம்.
ம். ம்.
அவங்க வேலைக்கு போயிருவாங்க, மீதியெல்லாம் யாரு பாத்துக்கிறாங்க?
ம்.
வீட்டை யார் குடும்பத்தெல்லாம் பாத்துக்கிறாங்க? சிறப்பா திரும்ப அங்கிருந்து பாவம் இங்கிருந்து ஒய்ஃப் இங்கிருந்து போறாங்க. எப்படி பட்டிமன்றத்துக்கு போவாங்க? பஸ் ஏறி போயிட்டு வந்தா வாமா நான் கார் எடுத்து வர்றேன் அப்படின்னு அவர் மனைவி மாத்திரம் சேர்த்து கூப்பிட்டு வர்றாரு, நம்மளையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தாரு.
ஆ. ஆ.
இதுதான் நீதி, இதுதான் அறம்.
ஓ! ஓ!
அவரை மாத்திரம் கூட்டிட்டு வந்திருந்தாங்கன்னா அது அன்பு.
ஓ!
அதனாலதான் அவங்க அப்படி அன்புல உட்காந்துருக்காங்க. நான் அவர் எப்படி எந்த சைடு உட்காந்துருக்காரு பாருங்க, அடுத்த பக்கம் தானே உட்காந்துருக்காரு.
ஓ!
ஆஹ் நம்மளை எல்லாம் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆ.
அதனால அதுதான் அறம்.
சரி. அப்ப சம்பத்த வச்சு, தம்பிய வச்சு தீர்ப்பு சொல்லிடலாங்கிறீங்க.
அதை விட்டுட்டு கிட்டத்தட்டங்க.
ஆ.
அப்புறம் உணவு சொன்னாங்க.
ஆ. ஆ.
அம்மா நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், கொடிது கொடிது இளமையில் கொடிமைன்னு சொல்லி ஔவையார் சொன்னாங்க.
ஆ.
உண்மைதான். ஆனா உண்மையை சொல்றேன், கொடிது கொடிது இளமையில் கொடிது இல்லைங்க, கொடிது கொடிது முதுமையில் கொடிதுதான்.
ம்.
நீங்க சின்ன பசங்களை யாரு வேணாலும் எல்லாம் ரொம்ப எப்படியா சாப்பாடு போடுவாங்க. ஆனா முதியவர்களை கண்டா வயசாகும் போது யாருக்கும் சோறு கிடைக்காது. தம்பிக்கு ஒரு திட்டத்தை சொல்லிட்டு போனோம், இளமையில் வறுமை.
கொடிது கொடிது இளமையில் வறுமை.
அது அல்ல, நான் மாத்தி சொல்றேன். கொடிது கொடிது முதுமையில் வறுமைங்கிற.
முதுமையில் வறுமை. சரி.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு இளமையில யார் இருந்தாலும் வாங்குறது என்ன, சாப்பிடலையா வா வா சாப்பாடு போடுறேன்னு யாரு வேணா போட முடியும். ஆனா அம்மா உணவகங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்றும் செயலாற்றி கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறா வந்து அதுதான் மேன்மையானது.
ம்.
நீங்க வந்து இன்னைக்கு கொடுத்ததை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு எல்லா வயதிலும் சாப்பிடலாம். இன்னைக்கு அங்க குழந்தைகள் மட்டும்தான் சாப்பிட முடியும். காமராஜர் சொன்னது இன்னைக்கு குழந்தைகள் மட்டும், அது அன்புல காமிச்சா சொன்னாங்க. இல்ல, குழந்தைகள் மாத்திரம் இல்ல, அனைத்து உயிரினங்களும் சாப்பிட முடியும். அதுதான் எங்க அறம்ங்கிறது. குழந்தைகள் மாத்திரம் சாப்பிட்டா அது அன்பு. இது அறம்னா அத்தனை பேரும் சாப்பிடலாம், அது அறம். ஆ? எப்பவுமே அறம் அன்புதான் ஜெயிக்கும். இல்ல இல்ல, அறம் தான் ஜெயிக்கும்.
ம்.
நீங்க சொல்லுங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும், யாராவது ஒருத்தன் தன்னுடைய ப- தன்னுடைய மகனையே கொல்லுவானா? எங்கேயாவது நம்ம சம்பவம் நடக்குமா?
ம்.
எங்கேயாவது நடக்குமா சம்பவம்? தன்னுடைய மகனையே யாராவது கொல்லக்கூடிய சம்பவம் நடக்குமா?
ம்.
நடந்துச்சு ஒரு பக்கம். அதைத்தான் நம்ம இன்னும் பேசிட்டு இருக்கிறோம், இன்றளவும் பேசுகிறோம் அவரை தான். ஏன்
என்ன பேசுறோம்?
என்னாச்சு? ஒரு முறை என்னாச்சு, ஒரு பசு ஒண்ணு இருந்துச்சு.
ம்.
ஒரு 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 பசு ஒண்ணு இருந்துட்டு இருக்கும்போது அது குழந்தை அதனுடைய கொ- கன்று சேர்ந்து விளையாண்டு இருந்துச்சு.
மனுநீதி சோழனுடைய கதை.
ஆமாமாங்க. அந்த கன்று விளையாண்டு இருக்கும்போது த- தவறி வந்து, அன்னைக்கெல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது, தேர்ல தான் போயிட்டு இருந்தாரு. அரசனோட மகனே தேர்ல தான் போயிட்டு இருக்கும்போது தெரியாம வந்து அந்த நடந்த சம்பவத்தினால மனுநீதி சோழன் என்ன பண்ணாருன்னா, அந்த தண்டனை, அந்த மாடு அந்த கதை எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். கடைசியில அந்த தண்டனை வந்து யாருக்கு? தன்னுடைய மகனுக்கே கொடுத்தாரு.
ம்.
இன்றைக்கும் மனுநீதி சோழன் போவா போகட்டும்னு சொல்லி நம்ம இன்னைக்கு அவர் பேசியிருக்க மாட்டோம்.
கரெக்ட்.
ஏன் மனுநீதி சோழன் இன்னைக்கு பேசுறோம்? அவர் அன்பு முக்கியம் இல்ல, நீதிதான் முக்கியம் நின்னாரு.
சிறப்பு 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 சிறப்பு.
இதை விட்டுருங்க. நீங்க இதை எத்தனை பேர் தங்கப்பதக்கம் படம் பார்த்திருப்பீங்க?
ம்.
தங்கப்பதக்கம் படம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் பார்த்தேன். தங்கப்பதக்கம் படம் ஏன் வெற்றிகரமா ஓடுனது காரணம் என்ன? தன் மகன் செய்த குற்றத்தை, குற்றம் எவன் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான், தண்டனை கிடைச்சு அவன் தன்னுடைய மகனையே சிவாஜி கொண்டு சுட்டு கொன்றாரு அந்த அந்த படத்துல கொண்டு கொண்டிருப்பார்.
ம்.
அதனாலதான் படம் இன்னைக்கு அன்- இன்னைக்கும் பேசப்படுது.
ம்.
அதே அப்படியே நில அதனுடைய நிழலாதான் இன்னைக்கு இந்தியன் டூ வந்திருக்கு. பாத்தீங்களா எல்லாரும்? எத்தனை பேர் இந்தியன் டூ பாத்திருக்கீங்கன்னு தெரியல.
நீங்க எல்லா படம் நீங்க எல்லா படம் பார்த்திருக்கீங்கன்னு நல்லா தெரியும்.
பாத்துட்டீங்களா? சிறப்பா பாத்துருவாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
அப்பதானே பட்டிமன்றத்துல இவங்களால பேச முடியும். ஆ, அ- அ- இந்தியன் டூல என்ன பண்ணாங்க? எல்லாம் அங்க பாரு, நாலு பேரும் இருப்பாங்க, நாலு பேர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்ன ஆகும்? ஒரு ஒருத்தருமே அன்பால அவங்க குடும்பத்துக்கு தான் சேர்த்துனாங்க, வேற யாருக்கும் சேர்த்தல. அன்பின் மிகுதியால தான் அதை செஞ்சாங்க.
ம்.
விளைவு என்னாச்சு?
ம்.
நீங்க அந்த படத்துல பார்த்தா அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
எல்லாரும் ஜெயிலுக்கு தான் போனாங்க.
ம்.
ஆனா அங்க அன்பு வெல்லாது, அறம் தான் வெல்லும் எப்பவுமே.
ம்.
அன்பை காமிக்க முடியாது. திரு அ- எதிரணி தலைவி வந்து அன்பு தான் வென்றுட்டு போகணும், இல்லவே இல்லை, அறம் தான் என்னைக்கு ஜெயிக்கும்.
ம்.
அஹ் உதாரணத்துக்கு எத்தனை உதாரணத்தை சொல்லலாம். அஹ் அதை விட இன்னும் சொல்ல போனா சிலப்பதிகாரத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கதை கதை இதுல நான் சொன்னேன், ஏமா யாரும் ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன் கேளுங்களேன்.
ம்.
ஒரு சலவை தொழிலாளி ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அந்த சலவை தொழிலாளி கிட்ட இருந்த ஒரு கழுதை.
ம்.
அந்த கழுதை வந்து அந்த கழுதை ரொம்ப நாள் பட நாள் பட பொ- பொதி ஏத்திக்கிட்டே இருக்காரு, அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம்.
ஆனா சலவை தொழிலாளியால என்ன பண்ண முடியல, கழுதைக்கு நல்ல தீனி போட முடியல.
ம்.
நாள் பட கழுதை தேஞ்சு எலும்பும் தோலுமும் ஆகி போச்சு.
சரி.
என்னடா கழுதைக்கு பொறுத்து பொறுத்து பார்த்தா என்னைக்குடா அந்த முதலாளி சோறு போடுவான், என்னைக்குடா போடுவானா, சோறே ஓட கிடையாது, கடைசி வரைக்கும் போட கிடையாது.
ம்.
ஒரு நாள் வாய் திறந்து கழுதையே போய் கேட்டுருச்சு, அழுதுருச்சு.
ம்.
தயவு செஞ்சு நீ இத்தனை பாடுபடுத்துறியே, ஒன்னா நல்ல சோத்த போடு, இல்லையா பொதி கம்மி பண்ணு, இரண்டுல ஏதோ ஒண்ணு பண்ணு. அப்படி அதெல்லாம் பண்ண முடியாது, நான் உனக்கு முதலாளி, நான் சொல்றதை கேட்கணும் போ அப்படின்னாரு. சரி போயிட்டாரு. இருந்தாலும் அங்க வந்து கொஞ்சமாவது அன்பு இருந்துச்சு. யாருக்கு? இந்த முதலாளிக்கு.
ம்.
அன்பின் மிகுதியால என்ன பண்ணாரு தெரியுங்களா?
ம்.
சரி என்னடா நம்ம கழுதி இப்படி இருக்குதேடா, பாவமாச்சேடா அப்படின்னு விட்டார்.
ம்.
சரி மறுபடியும் ஒரு நாள் து- துவைச்சிட்டு வரும்போது வந்துட்டு இருக்காரு. வர்ற வழியில ஒரு செத்து போன புளிய பாக்குறாருங்க.
ம்.
அந்த புளிய பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா, சரி ஐ, ஒரு தோணுச்சு, டக்குன்னு ஐடியா வந்தோடனே என்ன பண்ணாரு, அந்த புளிய தோலை மாத்திரம் எடுத்துட்டு வந்துட்டார். புளியோட தோலை மாத்திரம் எடுத்துட்டு வந்துட்டார். வந்தார், இங்க வா கழுதி கு- பக்கம் போய் இங்க வான்னு அழகா ச- கழுத கழுதைய பார்த்தாலே பயந்துக்குது. கழுதைக்கு கண்ணை கட்டிட்டு என்ன பண்ணாரு, போத்தி அழகுபடுத்தி அனுப்பிட்டார்.
ம்.
சரி இப்போ நீ என்ன பண்ணு, கழுதிட்டு சொல்றாரு, ஆர்டர் போடுறாரு, நீ நேரா என்ன பண்ற, அந்த ப- பக்கத்து காட்டுல பாரு போற, நல்லா போய் இங்க கோதுமையெல்லாம் விதைச்சிருக்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்டு நிறைச்சிட்டு வா போ.
ம்.
அப்படி எப்படி கழுதைக்கே சந்தேகம், கழுதையே கழுதைனால நம்ப முடியல, இது எப்படி சாத்தியம், ஐயோ நான் போனா அடிச்சு போடுவானுங்களே, அதெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டானுங்க, நீ போ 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 அப்படின்றான். சரின்னு கழுதையும் போகுது.
ம்.
அங்க போனா கழுதை என்ன பண்ணுது, வழக்கம் இத பாக்குற அத்தனை பேர் காட்டுக்காரன் அடிக்க வந்தானுங்க. அடிக்க வந்தவங்க கூட திரும்பி ஓடி போயினான்.
ம்.
ஏன்னா பேரு புள்ள புலியாச்சே, மேல புலியாச்சே, கழுதைனால அடிச்சிருப்பானே, இது புலியாச்சே, ஐயாவோட வரல கழுதை.
ம். ஓஹோ. ரைட். ஆ. புலித்தோல் போர்த்திய கழுதை.
ஐயோ எவனும் கிட்ட நெருங்க முடியல, எந்த காட்டுக்காரனும் பக்கம் வர முடியல.
சரி.
இப்படியே தொடர்ந்து இதுக்கான கழுதையும் நல்லா ஜாலியா கொழு கொழு நல்லா வந்துருச்சு, கழுதைக்கு நல்லா ஜாலியா போச்சு. ஓகே அப்படி சரி இப்படியா நடக்குது. இந்த என்னதான் இருந்தாலும் கழுதைக்குன்னு ஒரு புத்தி இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
இன்னொரு பக்கம் வேற ஒரு பக்கம் கழுதை சத்தம் போட நான் சுயரூபத்தை காய்ச்சிருச்சு, இதுவும் கத்திருச்சு.
ஆ. ஆ.
கத்துனோன்னு என்ன ஆகி போச்சு, காட்டுக்காரன் அத்தனை பேர் எங்கட காட்டுக்குள்ள கழுதை சத்தம் கேக்குது, போடுறா.
சேர்ந்து வந்து மொத்திட்டாங்க.
அன்னைக்கு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி பட்டை கிளப்பிட்டாங்க.
சரி.
இப்ப அன்போட மிகுதி, அன்போட மிகுதியால என்னாச்சு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அறம் இல்லாம அன்பை காமிச்சோம்னா இப்படித்தான் இருக்கும், அடிதான் கடைசியில மிச்சம்.
ம்.
கழுதையும் இல்ல, கழுதையும் இல்லாம இவன் யாருக்கிட்டையும் அன்னைக்கு சலவை தொழிலாளி வெளியில எங்கேயும் விட்டுறக்கூடாது, அமைதியா தன்னால வச்சுக்கணும்னு சொல்லி அதோட முடிக்கிட்டு அளவா ஓடி வந்துட்டார்.
எங்க புடிச்சீங்க சார் இந்த கதையை?
இதெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, புத்தகங்கள்ல படிச்சீங்கன்னா தன்னை பாட்டுல வருது.
அப்படியா?
நீதி கதைகளை படிக்க படிக்க ஏ- உண்மையான கதை இதெல்லாமே உண்மை. நான் கிட்டத்தட்ட எல்லாமே நீதி கதைகள் தான்.
சரி.
அதனால இது இப்படி ஒரு சம்பவம். ஆகவே நீங்க பொறாமை கொள்ள வேண்டாம். கடுமையான சொற்களை பேசாம எளிமையாக நல்ல முறை, ஐ மீன் உதவி மனப்பான்மையோட இருந்தாலே அதுவே போதுமானது. ஆகவே நடுவர் அவர்கள் தான் நல்ல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அறம் என்ற அறம் என்கிற செயல் உருவாக வேண்டும். ஒரு அறம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் உருவானால் அவன் வீட்டில் உருவாகும். அவன் வீட்டில் உருவானால் அவன் ஊருக்கே உருவாகும். அந்த ஊர் உருவானால் நாடு நல்லா இருக்கும். நாட்டில் அறம் உருவானால் உலகத்துக்கே ஒரு- அறம் உருவாகும் என்று சொல்லி அறத்துக்கே தாங்கள் நல்ல தீர்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.